கிருபையில் வாழ்கிறதுனால இன்றைக்கி பிரமாணங்கள் நமக்கு கிடையாதாக்கும். பிரமாணங்கள் கதை முடிஞ்சு போச்சு. நாங்கள்லாம் இப்போ ரொம்ப அட்வான்ஸ்டாக போயிட்டோம். பிரமாணங்களை தூக்கி ஓரம் கட்டிட்டு இயேசு வந்துட்டாராக்கும் இப்போ. அதனால் பிரமாணங்களெல்லாம் ஒழிக்க வந்தவர் அவர். எங்கே சொல்லியிருக்கு பிரமாணங்களை அவர் ஒழிக்க வந்தாருன்னு? சொல்லவே இல்லை. பிரமாணங்களை ஒழிக்க வந்தாருன்னு சொல்லவே இல்லை. இன்னும் கேட்டால் இயேசுவே சொல்கிறாரு, அதை நிறைவேற்ற வந்தேன்றார்.
உந்தன் தாழ் பணிந்தே வந்தேனா இயேசுநாதா, கண்டேனும் மண்டை பேரானந்த மே. உமக்கீடாய் யாருமில்லை யாதுமில்லை என்பே, உம்மை தொழுதே பேரின்பம் காண்பே. உந்தன் தாழ் பணிந்தே வந்தேன் நான் இயேசுநாதா, கண்டேனும் மண்டை பேரானந்தமே. உமக்கீடாய் யாருமில்லை யாதுமில்லை என்பேன், உம்மை தொழுதே பேரின்பம் காண்பேன். வானம் உமது சிங்காசனம், பூமி உம் பாதபடி, உம் அன்பை புகழ்ந்து போற்றி துதித்து களிப்பாய் என் இதயம் பூரிக்குதே உம் சந்நிதியே. உந்தன் தாழ் பணிந்தே வந்தேன் நான் இயேசுநாதா, கண்டேன் உம் அண்டை பேரானந்தமே.
உமக்கீடாய் யாருமில்லை, யாதுமில்லை என்பே. உம்மை தொழுதே பேரின்பம் காண்பே.
தஞ்சை CSI தூய பேதுரு ஆலயத்தில் போதகர் sam பி chelladurai பேசுகிறார். நாள் மார்ச் மாதம் 30, 31 மற்றும் ஏப்ரல் 1 ஆகிய நாட்களில் தினமும் மாலை 6:30 மணிக்கு. இடம் CSI தூய பேதுரு ஆலயம், மானம்புச்சாவடி, தஞ்சாவூர் 1. மேலும் விவரங்களுக்கு கீழ்காணும் எண்களில் தொடர்பு கொள்க.
உபாகமம் 33ஆம் அதிகாரத்துக்கு திருப்போம். 2ஆம் வசனம். கர்த்தர் சீனாயிலிருந்து எழுந்தருளி சேயீரிலிருந்து அவர்களுக்கு உதயமானார். பாரான் மலையிலிருந்து பிரகாசித்து பதினாயிரங்களான பரிசுத்தவான்களுடைய பிரசன்னமானார். அவர்களுக்காக அக்கினிமயமான பிரமாணம் அவருடைய வலது கரத்திலிருந்து புறப்பட்டது. மெய்யாகவே அவர் ஜனங்களை சிநேகிக்கிறார். மோசே தன்னுடைய மரணத்துக்கு முன்பாக இஸ்ரவேல் மக்களை பார்த்து சொல்கிறார். அதாவது இவர்கள் கானான் தேசத்துக்குள்ள பிரவேசிக்க போகிறவர்கள், பிரவேசிக்கக்கூடிய அந்த நிலைக்கு வந்துட்டாங்க. அடுத்தது அதுதான் நடக்க போகுது. கடைசியாக அவர்களுக்கு சில காரியங்களை கூறி ஆசீர்வதிக்கிறார் அவர்களை. அப்போ அவருக்கு ஒரு காரியத்தை எண்ணி பார்க்கிறார். இவர் தானே சீனாய் மலைக்கு சென்று தேவனிடத்திலிருந்து 10 கற்பனையை அவரிடத்திலிருந்து பெற்றவர். அதை எண்ணி பார்த்து இப்படி சொல்கிறாரு, கர்த்தர் சீனாயிலிருந்து எழுந்தருளினார். சுருக்கமாக வாசிக்கிறாங்க, அப்போ டக்குன்னு வழங்கும். சில காரியங்களை விட்டுட்டு சில காரியங்களை வலியுறுத்துகிறேன். கர்த்தர் சீனாயில் எழுந்தருளினால், சீனாய் எதுக்கு? சீனாய் மலையில் தான் அங்கே 10 கற்பனை கொடுத்தார். சீனாயில் எழுந்தருளினார். அக்கினிமயமான பிரமாணம் அவருடைய வலது கரத்திலிருந்து புறப்பட்டது, அவர்களுக்காக கொடுக்கப்பட்டது என்று சொல்கிறாரு. மெய்யாகவே அவர் ஜனங்களை சிநேகிக்கிறார். அதாவது தேவன் கற்பனைகளை கொடுத்ததை எண்ணி பார்க்கிறார். 10 கற்பனையை கொடுத்ததை அவைகளை வர்ணிக்கிறார். அக்கினிமயமான கற்பனைகள் என்று அதை கொடுத்தாராம். அதை பற்றி விளக்குறேன் பின்னாடி, ஏன் அது அக்கினிமயமான கற்பனைகள்னு. அதை சொல்லிட்டு டக்குன்னு சொல்கிறாரு, மெய்யாகவே தேவன் ஜனங்களை சிநேகிக்கிறார். அதாவது கற்பனையை பார்க்கும்போது எனக்கு என்ன தெரியுதுன்னா, கர்த்தர் மெய்யாகவே ஜனங்களை சிநேகிக்கிறார். நிறைய பேர் ஆனால் இந்த கற்பனை அப்படி பார்க்கறது கிடையாது பாருங்க. நிறைய பேர் கற்பனை அப்படி பார்க்குறாங்க, என்னுடைய சந்தோஷத்தை எடுத்து போடுறதுக்காக, பறித்து போடுறதுக்காக கர்த்தர் இப்படியெல்லாம் ரூல் போட்டு வச்சிருக்காரு. நிறைய ரூலை கர்த்தர் ஏன் போட்டிருக்காருன்னா, எனக்கு கிடைக்கக்கூடிய கொஞ்ச நஞ்ச சந்தோஷத்தை கூட என்கிட்ட எடுத்து போடுறதுக்காக தான் கர்த்தர் ரூலை போட்டிருக்காரு என்கிற விதத்தில் அநேகர் கற்பனைகளை குறித்து எண்ணுகிறார்கள். ஒரு பெரிய உலகளாவிய அளவிலே ஒரு பெரிய பணக்காரரும் பெரிய செல்வாக்கு மிக்கவர், ரொம்ப பிரபலமானவர். பேர் சொன்னால் தெரியும், ஆனால் பேர் சொல்லலை நான். அவர் சொன்னார் ஒரு முறை, இப்படியே சொன்னார். அவர் என்ன சொன்னார்னா, Christianity is for losers. கிறிஸ்தவம் என்கிறது தோற்று போகிறவர்களுக்கு ஆன ஒரு மதம். அதில் யார் சேருவா? வாழ்க்கையில் தோற்று போகிறவன், ஒன்றுத்துக்கு உதவாதவன் தான் சேருவாங்கிறாரு. அதான் லூசர்ஸ்ன்றாரு. அப்புறம் சொல்கிறாரு, நான் என்னை பொறுத்தவரையில் I have lived a bit of a wild life. அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் என்னை பொறுத்தவரையில் கொஞ்சம் தாறுமாறாக வாழ்ந்துட்டேன். பாவம்னு சொல்கிறாங்களோ அதெல்லாம் செஞ்சிட்டேன், எதெல்லாம் தப்புன்றாங்களோ அதெல்லாம் செஞ்சிட்டேன். இந்த ரூலெல்லாம் கவனிக்காமல் நான் பாட்டுக்கு எனக்கு பிடிக்கிறதெல்லாம் செஞ்சு இப்படி வைல்டாக வாழ்ந்துட்டேன் நான். ஆனால் அதுக்காக கடவுள் என்ன நரகத்துக்கு அனுப்ப போகிறாருன்னா அதை அனுப்பட்டும், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னார். இது வந்து வெளியே வந்தது, டிவி, நியூஸ் பேப்பர் எல்லாத்துலேயும் வந்தது. அதுக்காக கடவுள் என்ன, நான் ஜாலியாக என்ஜாய் பண்ணேன் வாழ்க்கையை, எதை குறித்தும் கவலைப்படலை, அதுக்காக கடவுள் என்ன நரகத்துக்கு அனுப்புறான்னு அதை பார்த்துக்கலாம் அப்படின்றது தான் அவருடைய எண்ணம். கொஞ்ச நாள் பொறுத்து என்ன பண்ணார் அவரே, என்ன பண்ணார், இந்த 10 கற்பனை வேணாம், இந்த 10 கற்பனைக்கு பதிலாக 10 வாலண்டரி இனிஷியேட்டிவ்ஸ் அப்படின்னு ஒரு 10 காரியங்களை லிஸ்ட் பண்ணார். வாலண்டரி இனிஷியேட்டிவ்ஸ்னால் நாம மனமும் வந்து செய்ய வேண்டிய 10 நல்ல காரியங்கள் அப்படின்னு இவர் கடவுள் ஆயிட்டார். திடீர்னு ரூலை வேணான்னவர் இப்போ இவர் ரூல் போடுறாரு. நாம மனம், அதாவது ரூல் மாதிரி போடக்கூடாது, நம்மளா மனமும் வந்து சில நல்ல காரியங்களை செய்யணும். அதில் பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழலை நல்லா வச்சுக்கணும், ரொம்ப மற்றவர்களோடு நட்போடு நடந்து கொள்ள வேணும், வயலன்ஸ் இருக்கக்கூடாது, எந்த விதமான வயலன்ஸும் இருக்கக்கூடாது, 2 குழந்தைங்க மேலே பெற்றுக்கக்கூடாது. ஆனால் இவர் 5 குழந்தை பெற்றிருக்கிறார். இப்படியெல்லாம் ரூல் மற்றவங்களுக்கு போதிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ரூல் போடக்கூடாதுன்றாரு, எனக்கு பிடிக்கல, நான் என் இஷ்டப்படி தான் வாழ்வேன்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு கரெக்டாக இருந்து அது மாதிரி வாழ்ந்துட்டு, அப்புறம் இவரே மனமும் வந்து செய்ய வேண்டிய 10 காரியங்கள்னு சொல்லி 10 கற்பனைக்கு பதிலாக இவர் கொண்டாடுறாரு. அதாவது என்னென்னா, ஜனங்களுக்கு என்னென்னா, அவங்க என்ன ரூல் போடுறது, நான் என்ன கேட்குறது, நம்மளே வேணா ரூல் போட்டுக்கலாம், நம்ம வாழ்க்கைக்கான ரூல்களை நம்மளே வேணா போட்டுக்கலாம் மொழியே இன்னொரு ஆள் நமக்காக போடக்கூடாது. நம்ம சுதந்திரமாக வாழணும், நம்ம நினச்சதை செய்யணும் அப்படிங்கிறது தான் அவருடைய எண்ணம். ரூலையே ஏதோ நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற சந்தோஷத்தை பறிக்க வந்த ஒரு காரியமாக எண்ணுவது தான் நிறைய பேருடைய அபிப்பிராயமாக இருக்குது. நீங்கள் கூட அப்படி யோசிச்சிருக்கலாம். பாருங்கள், ஸ்டாப் லைட்னு ஒன்று இருக்குது, ரெட் லைட்டு போடுறாங்க இல்லையா? முச்சந்தியில் போனீங்கன்னா 4 தெரு வருது, ரெட் லைட் இருக்குது. வேலைக்கு அவசரமாக போயிட்டுருக்கிறீங்க, ஏற்கனவே லேட்டு, 4 பக்கமும் பார்க்குறீங்க, யாரும் வரல, நீங்கள் மட்டும்தான் நின்றுட்டு இருக்கிறீங்க, ரெட் லைட் எரியுது. நம்ம ஊரில் எப்படின்னா, பின்னால் வர்றவன் நம்மளை ஹார்ன் அடிப்பான், ஏன் நிற்கிற சும்மா, அறிவில்லை உனக்கு, ஒன்றும் யாருமே வரல, ரெட் லைட் எதுக்கு, இது ஒரு சில்லி ரூல், இது தேவையில்லாத ஒரு ரூல், போயிட்டே இரு, ஏன் சும்மா நின்றுட்டு இருக்கிற அப்படிமா. நம்ம ஊரில் இந்த ரெட் லைட்ன்றது முடிஞ்சா நெல், இல்லை உன்னால் முடிஞ்சால் போய்க்கோ அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எடுத்துக்கிறோம் இல்லையா? அப்போ நம்ம என்ன நினைக்கிறோம், இது என்ன சில்லி ரூல், யாருமே வரல, இங்கே ரெட் லைட்டு போட்டு சும்மா நான் நின்றுட்டு இருக்கிறத எவனா பார்த்தா முட்டாள் நினைக்க மாட்டேன், போயிட்டே இருப்போம் அப்படின்னு கண்டுக்காமல் போயிட்டே இருக்கோம். போலீஸும் இல்லை, யாரும் இல்லை, போவோம் நடத்துவோம் அப்படின்னு. அதே நேரத்தில் இன்னொரு நாள் போய் நிற்கிறீங்க, அங்கே இந்த பக்கம் பார்க்குறீங்க, திடுதிப்புன்னு ஒரு பெரிய லாரியோ பஸ்ஸோ வேகமாக அவன் இந்த ரெட் லைட்டை பார்க்காம அடிச்சு தள்ளிட்டு வர்றான். அப்போ நின்னுமேன்றதுக்காக ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. லைட்டை போட்டு வச்சாங்களே அன்றைக்கி அது வேலை செஞ்சுதேன்றது உங்களுக்கு பெரிய, அங்கே நிற்கிறதுக்கு ஒரு நல்ல புத்தியும் இருந்ததுன்னு ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. ஏன்னா போயிருந்தீங்கன்னா இதில் சிக்கியிருப்பீங்க. அப்படியே எனக்கு ஒரு தடவை நடந்தது பாருங்கள். சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு எதிர்க்க மோட்டார் சைக்கிளில் போய் நின்றுருக்கேன் 30 வருஷத்துக்கு முன்னாடி. மோட்டார் சைக்கிளில் போய் அப்படி தான் நிறுத்தினேன் பாருங்கள். இந்த சென்ட்ரல் ஸ்டேஷன் கேட்டுக்கு எதிர்க்க, அந்த எதிர்க்க இருக்க பிரிட்ஜிலேருந்து டிராஃபிக் வந்துட்டு இருக்குது, லைட் போட்டிருக்காங்க, நின்றுட்டாங்க. போய் நின்று இப்படி திரும்பி பார்த்தேன், ஒரு க்ஷணப்பொழுது தான் நான் அப்போ தான் நின்று இப்படி திரும்பி பார்த்தேன். இங்கேருந்து வந்த லாரிக்காரன் வந்து ஓன்னு வந்து என்ன ஆச்சுன்னு தெரியல, பிரேக்கு பிடிக்கலையோ என்னமோ தெரியல, நேராக வந்து அப்படி திரும்ப ரைட்டில் திரும்புறதுக்கு பதிலாக நேராக அந்த கேட்டு பக்கத்தில் ஒரு அம்மா பூ விற்றுக்கிட்டு இருந்து பாருங்க, மேலே போய் ஏற்றிட்டான். நேராக கண்ணுக்கு எதிர்க்க அந்த அம்மா மேலே ஏற்றுனதை நான் பார்த்தேன், எனக்கு மறக்கவே முடியாது. அந்த அம்மா சேர்த்துதாங்க. பயங்கரமான கோர காட்சி. எனக்கு அப்படியே இருதயம் துடிச்சிருச்சு, எனக்கு நிற்கிற மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு என்னடா அதுன்னு. நல்ல காலம் தப்புனோம் நம்ம, நல்ல காலம் லைட்டை போட்டு தொலைச்சாங்க, அது வேலையும் செஞ்சுது. இன்றைக்கி நம்மளுக்கும், நானும் கொஞ்சம் அவசரத்தில் போகிற ஆள் தான், முடிஞ்சால் போய்க்கலாம் அப்படின்னு நினைக்கிற ஆள் தான் சில நேரங்களில். ஏன்னா நம்ம நாடே அப்படி தான் இருக்குது, நிறைய பேர் அப்படி தான் இருக்காங்க. சரி நம்மளும் முடிஞ்சால் போய்க்கலாம் அப்படின்னு போய் பின்னால் இருக்கவனு விட மாட்டான், போ அப்படிம்பான். ஸோ நமக்கு எல்லாருக்குமே அந்த புத்தி கொஞ்சம் இருக்குது பாருங்கள். அன்றைக்கி கடவுள் ஏதோ நல்ல புத்தியை கொடுத்து என்னை நிற்க வச்சார். ஒரு செகண்ட் தப்பிருந்தா கரெக்டாக நான் மாட்டியிருப்பேன் அதில் போய். யோசித்து பார்க்குறேன், ரூல்ஸ் நாட்டில் நம்முடைய சந்தோஷத்தை கெடுக்கிறதுக்காக போடல, நம்ம நல்லா இருக்கிறதுக்காக, நம்முடைய பாதுகாப்புக்காக, நம்முடைய நலனுக்காக சட்டங்கள் போடப்படுகிறது. 10 கற்பனைகளும் அப்படிதான். 10 கற்பனையில் தேவன் எதுக்கு கொடுத்தாரு? நாம் நல்லா இருக்கிறதுக்காக கொடுத்தாரு. ஆனால் அதை பற்றி நிறைய தப்பான அபிப்பிராயங்கள் இந்த உலகத்தில் இருந்து வருகிறது. என்ன நினைக்கிறாங்க ஜனங்க, 10 கற்பனையை கடவுள் கொடுத்துட்டு பெரிய டிமாண்டாக அது இருக்குது, இதெல்லாம் செஞ்சாதான் உனக்கு ஏதாவது நான் செய்வேன் அப்படிங்கிறார் கடவுள். இல்லைன்னா உனக்கு ஒன்றுமே நான் செய்வேன், நீ முதல்ல இந்த 10 செய், அதுக்கப்புறம் தான் நான் உனக்கு எதையாவது செய்வேங்கிறாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. தப்பு. 10 கற்பனை கொடுக்கும்போதே யோசித்து பாருங்கள். எப்போ கொடுத்தாரு? வனாந்திரத்தில் அவங்க பிரயாணம் பண்ணிட்டு இருக்கும்போது கொடுத்தாரு.
பிரயாணத்தில் ஏற்கனவே சில காரியங்கள்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. ஒன்று, எகிப்தில் அடிமைகளாக கடந்தாங்க, அவதிப்பட்டுட்டு இருந்தாங்க. கர்த்தர் நோக்கி கூக்குரலிட்டாங்க, கர்த்தர் வந்தார். 10 பெரிய அற்புதங்களை அங்கே நிகழ்த்தி இவர்களுக்காக பார்வோனையே ஒரு உலுக்கு உலுக்கி அவ்வளோ பெரிய வல்லரசு நாட்டை ஒன்றும் இல்லாம ஆக்கி இவங்களை விடுவிச்சார். சிவந்த சமுத்திரத்தை கடக்க பண்ணார். தினந்தோறும் வானத்திலிருந்து மண்ணா வருது, கண்மலையிலேருந்து தண்ணி வருது, அற்புதமாக போஷிக்கிறாரு, தண்ணியை கொடுக்குறாரு. நான் தான் உனக்கு எல்லாத்தையும் சப்ளை பண்ணுறேன், நல்ல தேவன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் செய்து காண்பிக்கிறார். அவ்வளோத்தையும் ஏற்கனவே செஞ்சிட்டார். எதுக்கு செஞ்சார்? இவங்க 10 கற்பனை ஏதாவது கை கொண்டார்களா? 10 கற்பனையே கொடுக்கப்படவில்லை, அப்படி ஒன்று கிடையவே கிடையாது. இன்னும் கேட்டால் அவர்கள் தகுதியற்றவர்கள், கர்த்தரையே மறந்து போனவர்கள், அங்கே எகிப்தில் அடிமைகளாகி போனவர்கள், கொஞ்சம் கூட தகுதி இல்லாத ஒரு ஆட்கள். கர்த்தர் ஒன்றும் இவங்க ஒன்றும் யோக்கியர்கள் கிடையாது. கர்த்தர் இரக்கப்பட்டு அவருடைய உடன்படிக்கை நிமித்தமாக, ஆபிரகாமின் நிமித்தமாக, அவர் கொடுத்த வார்த்தையின் நிமித்தமாக வந்து அவர்களை விடுவிக்கிறாரு, காப்பாற்றுறாரு, வெளியே கொண்டு வர்றாரு, எல்லாம் பண்றாரு. எல்லாம் 10 கற்பனை கொடுக்கறதுக்கு முன்னாடியே பண்ணி முடிச்சிட்டாரு. எல்லா நன்மையும் செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டு சோறு போட்டு தண்ணியை கொடுத்து எல்லாத்தையும் கொடுத்து வனாந்திரத்தில் வச்சுக்கிட்டு அப்புறம் கொடுக்குறாரு 10 கட்டளையை. அதுக்கு முன்னாடியே எல்லா நல்லதையும் செஞ்சிட்டாரு. அப்புறம் தான் 10 கற்பனையை கொடுத்தார். 10 கற்பனையை கொடுத்தப்ப எப்படி கொடுக்குறாரு? அவருடைய ஆட்டிடியூட் என்ன? என்னை நம்பி வந்திருக்கிற நீ ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு நான் உதவி செய்ய விரும்புகிறேன். கானான் தேசத்துக்கு போக போகிறேன், அங்கே நலமும் விசாலமான பாலும் தேனும் ஓடுற தேசத்துக்குள்ளே ஒன்று கொண்டு போக போகிறேன். அது நல்ல தேசம், அங்கே ஒன்றும் குறைச்சல் இருக்காது உனக்கு, அடிமையாக இருக்க மாட்டேன், நல்லா சுதந்திரமாக இருப்பேன், நல்லா ஓஹோன்னு இருப்பேன். ஆனால் ஓஹோன்னு இருக்கும்போது சில காரியங்களை நீ கடைபிடிக்க வேணும். இல்லைன்னா உன் ஓஹோன்னு இருக்க வாழ்க்கை அல்லோலப்பட்டு போயிடும், ஓஹோன்னு இருக்க வாழ்க்கை அசிங்கமாயிடும். நல்லா இருக்கணும்னா இந்த 10 காரியங்களை நீ செஞ்சினா நல்லா இருப்ப, சந்தோஷமாக இருப்ப, உலகம் உன்னை பார்க்கும், நீ உலகத்தார் கண்களில் பெரிய ஜனமாக தெரிவ, அவங்கெல்லாம் பார்த்து ஆச்சரியப்படுற அளவுக்கு நீ இருப்ப. அப்படி தான் இருக்கணும்னு நான் விரும்புகிறேன், அதுதான் என்னுடைய சித்தம். நீ கெட்டு சீரழியணும்னு எனக்கு விருப்பம் இல்லை, நீ நல்லா இருக்கணும். நீ நல்லா இருக்கிறதுக்காக கற்று தரும்படியாக, அதை சாத்தியமாக்கும்படியாக, உன்னுடைய நலனுக்காக, நீ பாதுகாப்பாக நல்லா இருக்கணுங்கிறதுக்காக, அந்த நல்ல தேசத்தில் ஓஹோன்னு இருக்கணுன்றதுக்காக 10 காரியங்களை உனக்கு சொல்லித்தரேன், இதை கரெக்டாக கடைபிடி, நல்லா இருப்பேங்கிறார். பாருங்க, உங்கள் பிள்ளைய படிக்கிறதுக்கு அனுப்புறீங்க வெளிநாட்டு அனுப்பும்போது எத்தனை தடவை சொல்கிறீங்க, பா ராத்திரியில் வெளியே போகாத, கெட்ட பசங்களோட சேராத, குடிக்காத, ஊர் சுத்தாத, படிக்காமல் தெரியாத. அது பண்ண பையனுக்கு அலுத்து போயிடுது. என்னடா நேற்றுன்னு சொன்னார், இன்றைக்கும் சொல்கிறாரு, போகிற வரைக்கும் விட மாட்டார் போல இருக்கு.
முடி கொட்டினப்போ கூடயே மூளையும் கொட்டிடுச்சு போல இருக்கு இவருக்கு. வயசாக வயசாக ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்கு. சும்மா காலையிலேருந்து அறிவுரை சொல்லிக்கிட்டே இருக்காரு. அதை பண்ணாத, இதை பண்ணாத, இப்படி பண்ணாத, அப்படி பண்ணாத. என்ன ஆச்சு இவருக்கு? வயசான மனுஷன் உயிரை வாங்குறாரு அப்படி தான் யோசிக்கிறான் அவன். அவன் என்ன நினைக்கிறான், நம்ம சந்தோஷத்தை கெடுக்க பார்க்குறாரு, நம்ம இங்கேருந்து அவ்வளோ தூரம் போய் படிக்க போகிறோம், கொஞ்சமாக அதை என்ஜாய் பண்ண வேணாமா? ஒரு மனுஷன், அந்த மனுஷனுக்கு ஒன்றும் தெரியாது, இவருக்கு தான் வயசாகிடுச்சுன்னா எனக்கு, நான் வாலிபனாக இருக்கேனே, என்னை போய் இவ்வளவு போட்டு அது பண்ணாது இது பண்ணாதுன்றாரு. அப்பா எதுக்கு சொல்கிறாரு? உங்கள் சந்தோஷத்தை கெடுக்கிறதுக்கு சொல்கிறாரா? கிடையாது. அவர் உங்களுக்காக எல்லாத்தையும் கொடுத்துருக்கிறாரு. இன்னும் கேட்டால் அவர் தான் கடன் வாங்கி, அவர் வீட்டெல்லாம் பேங்க்கில் வச்சு கடனை வாங்கி டிக்கெட்டை வாங்கி ஃபீஸெல்லாம் கட்டி சம்பாரித்து நீங்கள் வருவீங்கன்னு இன்னும் அதுக்காகவே இன்னும் ஓவர் டைமெல்லாம் பண்ணி இந்த லோனெல்லாம் கட்டுறதுக்கெல்லாம் அவர் திட்டம் போட்டு இன்னும் எதெல்லாம் விற்று இதை கட்டி முடிக்க முடியுமோ கட்டலான்னு எல்லாத்தையும் தர ஆயத்தமாக இருக்கார், தந்தும் இருக்கிறாரு. அவர் வந்து அன்பினால சொல்கிறார், கெட்டு போகாத, குடிக்காத, ஊர் சுத்தாத, ஒழுங்கா படி, அங்கே போகாத, இங்கே போகாத, எப்படி பண்ணாத, 1000 ரூலு போடுறாருன்றது தான் பையனுக்கு. எதுக்கு போட்டார் ரூலு? நம்முடைய நலனுக்காக தான் போட்டார் ஒழிய நம்மளை கெடுக்கிறதுக்காக, நம்முடைய சந்தோஷத்தை பறித்து போடுறதுக்காக ரூல் போடவில்லை. கர்த்தர் 10 கற்பனை கொடுக்குறதும் அதுக்கு தான், நலனுக்காக, நல்லா இருக்கிறதுக்காக தான் கொடுத்தார். அதை அப்படி பார்க்க வேணும். மோசே அப்படிதான் பார்க்கிறாரு. சீயோனிலிருந்து எழுந்தருளினார் கர்த்தர். என்ன பண்ணாரு? அவர் அக்கினிமயமான பிரமாணங்களை அவர்களுக்கு தந்தருளினார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. மெய்யாகவே ஜனங்களை கர்த்தர் நேசிக்கிறார். அதை பார்க்கும்போது, கற்பனையை பார்க்கும்போது மோசேக்கு என்ன ஞாபகம் வருது? ஜனங்களை கர்த்தர் உண்மையாவே நேசிக்கிறாரு. அதனால்தான் இந்த 10 கற்பனைகளை அருமையாக கர்த்தர் கொடுத்திருக்கிறார். என்ன டிஃப்ரெண்ட் ஆட்டிடியூட் பாருங்க. இன்னைக்கு ஜனங்க என்ன நினைக்கிறாங்க, ரூல் போட்டு நம்முடைய சந்தோஷத்தை கெடுக்கிறாருன்னு. மோசே சொல்றாரு, ரூல் போட்டு அவருடைய அன்பை வெளிப்படுத்தி விட்டார். அப்ப கர்த்தர் மோசேயை கொண்டு போய் அங்க கல்லில் எழுதி தர்றாரு பாருங்க. ஏன்னா காயத்தில் எழுதி தந்தா அவன் தொலைச்சிருவான். அது தண்ணியில் மழை பெஞ்சு நனைஞ்சு அது எதாவது ஆயிடுச்சுன்னா இது விளங்கல அது விளங்கலன்னு கூடாது. வேற எதுல அது எழுதி கொடுத்தா அப்படி இப்படி ஆயிடக்கூடாது, கிழிஞ்சு கிழிஞ்சு வந்துடக்கூடாது. கல்லில் தம்முடைய கையால் எழுதி கொடுக்கிறாரு. என்னத்தை எழுதினாரு? நீங்க நினைக்கிறீங்க நம்மளை சந்தோஷத்தை பறிக்கக்கூடிய சட்டங்களைன்னு. அவர் தம்முடைய அன்பையே அந்த கல்லில் பதிக்கிறார். 10 கற்பனைகளாக தம்முடைய அன்பை கொட்டுகிறார். அதுல உங்களை எவ்வளவு நேசிக்கிறன்றதில் வந்து காமிக்கிறார். அதுதான் சொல்றான் மோசே, மெய்யாகவே கர்த்தர் ஜனங்களை நேசிக்கிறார். எதை பார்த்து சொல்றான்? கற்பனைகளை பார்த்து சொல்றான். அப்ப நாம அதை விளங்கிக் கொள்ள வேணும் பாருங்க. கற்பனையில கர்த்தர் ஜனங்களை நேசிக்கிறதுனால தான் தரார். சார்ல்ஸ் ஸ்பர்ஜன் என்கிற பிரபல பிரசங்கியார் 10,000 பேருக்கு அந்த காலத்திலே பிரசங்கம் பண்ணார். 1800ஆம் ஆண்டுகளிலே லண்டனில் பிரசங்கம் பண்ணவர், மைக் இல்லாமல். அவர் சொல்லுகிறார், அவர் என்ன சொல்றாரு? கர்த்தருடைய பிரமாணங்களை கவனிச்சிங்கன்னா நாம் எப்படி ஞானமாய் சந்தோஷமாய் வாழ வேண்டும் என்பதுக்காக தான் இந்த பிரமாணங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய சந்தோஷத்தை பறிக்கிறதுக்காக அல்ல. நமக்கு நல்லதாய் இருக்கக்கூடிய ஒன்றையும் அவர் விலக்கி வைக்கவில்லை. அவர் எதெல்லாம் செய்யாதன்னாரோ அதெல்லாம் நம்மை கெடுக்கக்கூடியது, நம்மை பாழாக்கக்கூடியது, அதை மட்டும்தான் செய்யாதன்னாரோ ஒழிய நமக்கு நல்லது ஒன்றையும் அவர் விலக்கி வைக்கவே இல்லை. ஆகவே கர்த்தருடைய கற்பனைகளை பார்க்கும்போது கர்த்தருடைய அன்பை பார்க்க வேணும். We are to see the love of God in the gift of the law அப்படிங்கிறார் அவர். என்ன அருமையான வார்த்தைகள் பாருங்க. சில பிரசங்கர்கள் அதை நல்லா புரிஞ்சு வச்சிருக்காங்க. சங்கீதக்காரன் அதை புரிஞ்சு வச்சிருக்கிறான். சங்கீதக்காரன் ஏன் வசனத்தை அவ்வளோ போற்றுகிறான்னு நிறைய பேருக்கு வழங்கல பாருங்க. சங்கீதத்தை படிச்சிருக்கீங்களா? அடிக்கடி படிக்கணும். அதில் படிச்சீங்கன்னா ஒரு காரியத்தை கவனிப்பீங்க அங்கே. அது என்னன்னா, வசனத்தை ஓஹோன்னு புகழ்வான் அவன். கர்த்தருடைய வசனத்தை, அப்படி வசனம் அப்படி இருக்குதாக்கும், வசனம் இப்படி இருக்குதாக்கும், ஓஹோ அது இப்படி இருக்குதாக்கும், அப்படி இருக்குதாக்கணும். சங்கீதம் 1 எடுத்துக்கங்க. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து அவருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அதுல தியானமாக இருக்கிறவன் இரவும் பகலும் தியானமாக இருக்கும் பாக்கியவான். அவன் நீர்க்காலின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராது இருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். வசனம் வெற்றியை தரும், வாழ்வை தரும், ஜெயத்தை தரும், செழிப்பை தரும், எல்லாத்தையும் வாய்க்க பண்ணும். வசனத்தை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான்றான். நிறைய பேருக்கு இது விளங்கல பாருங்க. இன்னும் 119 சங்கீதத்தை வாசித்து முழுக்க முழுக்க வசனத்தை பற்றி தான். நம்ம சபையில் ஒரு பிள்ளை இருக்குது, தலைகீழ சொல்லுவோம் வசனம். அந்த 119 சங்கீதம் மனப்பாடமாக ஃப்ரண்ட்லேருந்து ஆரம்பித்து கடைசி வரைக்கும் சொல்லும், கடைசியிலேருந்து ஆரம்பித்து பின்னால் வரைக்கும் சொல்லும். எந்த வசனத்தை கேட்டிங்கனாலும் நம்பர் சொன்னீங்கன்னா கரெக்டாக வசனத்தை மனப்பாடமாக சொல்லும். அப்படி சொல்ல தெரியும். 119 சங்கீதம் நீண்ட சங்கீதம். அவ்வளவும் கர்த்தருடைய வார்த்தையினுடைய மேன்மையை போற்றுகிற புகழுகிற வசனங்கள். 19ஆம் சங்கீதத்தை எடுத்துங்க. 19ஆம் சங்கீதத்தெல்லாம் எங்கள் பாட்டியம்மா அந்த காலத்தில் எங்களெல்லாம் மனப்பாடம் பண்ண வச்சாங்க. 19ஆம் சங்கீதத்தை எடுத்துங்க. அங்கே சொல்லியிருக்குது 9, 10 வசனங்களில் கர்த்தருடைய நியாயங்கள், அது பிரமாணங்களுக்கு இன்னொரு வார்த்தை, கர்த்தருடைய நியாயங்கள் உண்மையும் அவைகள் அனைத்தும் நீதியுமாயிருக்கிறது. அவைகள் பொன்னிலும் மிகுந்த பசும் பொன்னிலும் விரும்பப்படத்தக்கதும் தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுங்கும் தெளிதேனிலும் மதுரம் உள்ளதாய் இருக்கிறது. எப்படி வர்ணிக்கிறான் பாருங்க வசனத்தை. இந்த வசனம் பொன்னை காட்டிலும் மிகுந்த பசும் பொன்னிலும் விரும்பப்படத்தக்கதும். நிறைய பேர் பொண்ணை விரும்புகிறாங்க பாருங்க, அதை காட்டிலும் விரும்பப்படத்தக்கதாக இருக்குது. தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளிதேனிலும் மதுரம் உள்ளதுமாய் இருக்கிறது அப்படிங்கிறான். வசனத்தை நல்லா புரிஞ்சு வச்சிருக்கிறான். நிறைய பேருக்கு இதெல்லாம் விளங்குறது இல்லை இன்னைக்கு. ஏன் அவருடைய பிரமாணங்களை சொல்றான் அப்படி. அந்த பிரமாணங்கள் அப்படி இருக்குது. ஏன்னா அந்த பிரமாணங்களை சரியான விதத்தில் கண்ணோக்க வேண்டும். என்னை அழிக்க வந்த பிரமாணங்கள் இல்லை, என்னை சட்டம் போட்டு கெடுக்க வந்த பிரமாணங்கள் அல்ல, என்னை சந்தோஷத்தை கெடுக்க வந்த பிரமாணங்கள் அல்ல, எனக்கு சந்தோஷத்தை கொடுக்க வந்த பிரமாணங்கள்.
என்னை வாழ வைக்க வந்த பிரமாணங்கள் என்கிற விதத்தில் கர்த்தருடைய பிரமாணங்களை பார்க்கிறான். சரி, சிலர் என்ன பண்ணுறாங்க, இந்த பிரமாணங்களை என்ன சொல்கிறாங்க, கர்த்தர் இந்த பிரமாணங்களை ஒழிக்கிறதுக்கு தான் இயேசு வந்தார். இன்றைக்கு வந்து நம்ம கிருபையில் வாழ்கிற பார்க்கோம். கிருபையில் வாழ்கிறதுனால இன்றைக்கி பிரமாணங்கள் நமக்கு கிடையாதாக்கும். பிரமாணங்கள் கதை முடிஞ்சு போச்சு. நாங்கள்லாம் இப்போ ரொம்ப அட்வான்ஸ்டாக போயிட்டோம். பிரமாணங்களை தூக்கி ஓரம் கட்டிட்டு இயேசு வந்துட்டாராக்கும் இப்போ. அதனால் பிரமாணங்களெல்லாம் ஒழிக்க வந்தவர் அவர். எங்கே சொல்லியிருக்கு பிரமாணங்களை அவர் ஒழிக்க வந்தார்னு? சொல்லவே இல்லை. பிரமாணங்களை ஒழிக்க வந்தார்னு சொல்லவே இல்லை. இன்னும் கேட்டால் இயேசுவே சொல்கிறாரு, அதை நிறைவேற்ற வந்தேன்றார்.
தஞ்சை CSI தூய பேதுரு ஆலயத்தில் போதகர் sam பி chelladurai பேசுகிறார். நாள் மார்ச் மாதம் 30, 31 மற்றும் ஏப்ரல் 1 ஆகிய நாட்களில் தினமும் மாலை 6:30 மணிக்கு. இடம் CSI தூய பேதுரு ஆலயம், மானம்புச்சாவடி, தஞ்சாவூர் 1. மேலும் விவரங்களுக்கு கீழ்காணும் எண்களில் தொடர்பு கொள்க.
எல்லா நாமத்திற்கும் மிக மேலான நாமம் இயேசுவின் நாமமே. எல்லா தலைமுறையும் என்றும் போற்றிடும் நாமம். எல்லா நாமத்திற்கும் மிக மேலான நாமம் இயேசுவின் நாமமே. எல்லா தலைமுறையும் என்றும் போற்றிடும் நாமம் இயேசு நாமமே. ஜெயம் ஜெயமே, சாத்தான் சக்தி ஒன்றும் இல்லையே. இயேசு நாமமே ஜெயம் ஜெயமே, சாத்தானின் சக்தி ஒன்றுமில்லையே. அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா. பாவத்திலிருந்து ரட்சித்ததே இயேசுவின் நாமமே. பாவத்திலிருந்து ரட்சித்ததே இயேசுவின் நாமமே. நித்திய நரகத்திலிருந்து விடுவித்ததே கிறிஸ்தேசுவின் நாமமே. நித்திய நரகத்தில் இருந்து விடுவித்ததே கிறிஸ்தேசுவின் இயேசு நாமமே. ஜெயம் ஜெயமே, ஒன்றுமில்லையே. இயேசு நாமமே ஜெயம் ஜெயமே, அல்லேலூயா ஓசன்னா அல்லேலூயா, அல்லேலூயா ஆமென். அல்லேலூயா ஓசன்னா அல்லேலூயா. சாத்தானின் மேல் அதிகாரம் தந்ததே இயேசுவின் நாமமே. சாத்தானின் மேல் அதிகாரம் தந்ததே இயேசுவின் நாமமே. சத்துரு கோட்டைகளை தகர்ந்தெறிந்திட்டதே கிறிஸ்தேசுவின்.